அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய சேனல்ல மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், தியானங்கள் போன்ற பல தகவல்கள், மனிதர்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்களை நம்ம பதிவிட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு உடல் நலம் சார்ந்த ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். குறிப்பா கைகள். கடவுளுடைய படைப்பில், இறைவனுடைய படைப்பில் மிகச் சிறப்பான ஒரு படைப்பு எதுனா மனித பிறவி. அற்புதமான ஒரு கட்டமைப்பு, ஹை குவாலிட்டி இன்ஜினியரிங் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கட்டப்பட்டதுதான் மனித உடல். அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் சீராக தன்னுடைய செயல்களை செய்வதற்காக மிகச்சிறப்பான ஒரு கட்டமைப்பை தான் இறைவன் மனிதனா படைச்சிருக்காங்க. ஆனா நம்ம அந்த உடம்பை சரியா பாதுகாக்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பும்போது அநேக மனிதர்களுக்கு இது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். அழகா சித்தர் பாடல் சொல்றாரு, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. சித்தர் திருமூலர் பாடல்ல அற்புதமா சொல்றார். இந்த உடலை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதை பற்றி அற்புதமான ஒரு பாடல். சரி, இந்த உடம்புல எண்ணற்ற உறுப்புகள் இருந்தாலும் அதிகப்படியா நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது எல்லா உறுப்புமே பயன்படுத்துறோம். அது முக்கியமா அதிகமா நமக்கு பயன்படுத்தக்கூடியது கைகள். தோல்ப்பட்டை பலம், தோல்ப்பட்டை எருது மாதிரி இருக்கணும்னு சொல்லி கிராமப்புறத்துல சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கைகள் சார்ந்துதான் பயிற்சியா நம்ம பார்க்க போறோம். அதுவும் குறிப்பா அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளி இருக்கக்கூடிய மனவளக்கலை மன்ற யோகாவுல சொல்லி கொடுக்கக்கூடிய கைப்பயிற்சி, அதனுடைய பலன்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். உலகில் அநேக நாடுகளில் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளிய வாழ்க வளமுடன் மனவளக்கலை மன்றத்தை இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். அங்கெல்லாம் இந்த பயிற்சியை மிக மிக எளிமையான முறையில் 7 வயதிலிருந்து ஒரு 75-80 வயது வரையிலும் செய்யக்கூடிய அளவுக்கு மிக மிக எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறார் நம்முடைய குருபிரான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அந்த விதத்துல கைப்பயிற்சி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கைகள் இன்னைக்கு நிறைய பேர் பார்க்கலாம். சின்ன படிக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளிலிருந்து பெரியவங்கள் வரை கை வலி, தோல்ப்பட்டை வலி, முழங்கை மூட்டு வலி, கணுக்கை மூட்டு வலி, இதெல்லாம் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது.
பல பேருக்கும் இருக்கலாம். அநேகமாக ஒரு விஷயத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல 4 ஓட்டங்கள்: காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம், உயிர் ஓட்டம். இந்த 4 ஓட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த 4 ஓட்டங்களும் சீரான முறையில் இயங்கினா நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோயற்ற நிலையில் இருக்கும். இந்த 4 ஓட்டங்களில் ஏதாவது ஒரு ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம், உயிரோட்டம், இந்த 4 ஓட்டங்களில் ஏதாவது ஒரு ஓட்டம் தடை ஏற்பட்டால், மிகுதியானால், குறைந்தால் முதல் அறிகுறி வலி. அதனாலதான் நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, உங்கள பல பேருக்கு இருக்கலாம். ரயில்ல பயணம் பண்ணும்போது, பேருந்துல பயணம் பண்ணும்போது நீங்க நின்னுகிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப மேல சரியான நிலையில இருப்பதற்காக மேல பிடிச்சுக்கிட்டு நிப்பீங்க. அநேக மனிதர்களுக்கு இந்த முழங்கை வலி, தோல்ப்பட்டை வலி இருக்கிறத உணர முடியும். அப்ப என்ன அர்த்தம்னா, அங்க இருக்கக்கூடிய காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், ரத்த ஓட்டம், உயிரோட்டத்தில் சீரான செயல்பாடுகள், இயக்கங்கள் இல்லாத போதுதான் அந்த துன்பங்கள் நமக்கு ஏற்படும். சரிங்க, எனக்கு கூட பிரச்சனை இருக்கு அப்படின்னு உங்கள யாராவது சொன்னீங்கன்னா, கை வலி இருக்கு, தோல்ப்பட்டை வலி இருக்கு, கைகள் விரல்கள்ல வலி இருக்கு, சில நேரத்துல இரவு நேரத்துல தூங்கி காலையில எழுந்துக்கும் போது கைகள்லாம் மறுத்து போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா நீங்க இருந்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த வார்த்தை கைகள்ல இருக்கக்கூடிய கால்கள், உடல்கள் எங்கெல்லாம் மூட்டு இருக்கோ அங்க மூட்டு பிடிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த பிடிப்புகள் உங்களுக்கு கைகள்ல இருந்தா சில நேரத்துல விரல்கள் இயக்க முடியாது, அப்படியே பிடிச்சிட்டு இருக்கும், டைட்டா இருக்கும், அப்படியே பருத்து இருக்கலாம், விரல்கள் பருத்து இருக்கலாம். பொதுவாக சொல்ல போனால் வலிகள் இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி கைகள் சார்ந்து, தோல்ப்பட்டை சார்ந்து வலிகள் இருந்ததுன்னா, அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளி இருக்கக்கூடிய வாழ்க வளமுடன் மனவளக்கலை மன்றத்துல உங்க ஊரில் அருகாமையில் எங்க பயிற்சி மையங்கள் இருக்கு அப்படின்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக உடற்பயிற்சி தான் அங்க கொடுப்பாங்க. அதுலயும் குறிப்பா கைப்பயிற்சியை கத்துக் கொடுப்பாங்க. அந்த கைப்பயிற்சியை நீங்கள் பழகும் போது சரியான முறையில் குரு, அங்குள்ள குரு ஆசிரியர்கள் உங்களுக்கு எப்படி கைப்பயிற்சியை நீங்க பண்ணணும் அப்படின்னு அவங்க கத்துக் கொடுக்கக்கூடிய அதே முறைகள்ல நீங்க தொடர்ந்து காலை மற்றும் மாலை 2 நேரங்களிலும் இந்த கைப்பயிற்சி நீங்க செய்தீங்கன்னா அநேக மனிதர்கள், இந்த பயிற்சி எடுத்த அநேக மனிதர்கள் தோள்பட்டை வலி, முழங்கை மூட்டு வலி, முழங்கை வலி, விரல் வலி போன்ற மருத்து போதல் என்று சொல்லக்கூடிய துன்பம், இந்த துன்பத்திலிருந்து பயிற்சி எடுத்து சரியான முறையில் 2 நேரமும் பயிற்சி பண்ண அன்பர்கள் அவங்களுடைய அனுபவத்தை சொல்லும் போது, நாங்க பயிற்சிக்கு வரும்போது எங்களுக்கு தோள்பட்டை வலி இருந்தது, கை வலி இருந்தது, கை மறுத்து போகும், உணர்வற்ற நிலையில் கூட சில நேரங்களில் செல்லும், அப்படி சொன்ன பல அன்பர்கள் வாழ்க வளமுடன் வேதாத்திரி மகரிஷி அவர்களே மனவளக்கலை மன்றத்துல கொடுக்கக்கூடிய கை பயிற்சியை சரியான முறையில் பழகியதன் பின்பாக அவர்களுக்கு அந்த கை சார்ந்த துன்பங்கள் இல்லாமல் அவங்க ஆரோக்கியமாக இருப்பதற்காக பயிற்சி எடுத்த அன்பர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்க, உங்கள யாருக்காவது கை சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா உங்க ஊரில் இருக்கக்கூடிய மனவளக்கலை மன்ற அறக்கட்டளைகள், அறிவு திருக்கோயில்கள், தவ மையங்கள் ஏதாவது ஒண்ணு இருக்கும். அதுல நீங்க தொடர்பு கொண்டு இந்த பயிற்சியை, குறிப்பாக கைகள் சார்ந்த பயிற்சியை பண்ணும்போது கை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் உங்களுக்கு இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். 100 விழுக்காடு இது செயலுக்கு வரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு செயல். சரிங்க, எங்க ஊர்ல அந்த மாதிரி ஒரு யோகா அமைப்பு இல்லை, ஆனா எனக்கு கை வலி இருக்கு, விரல் வலி இருக்கு, கைகள் மறுத்து போகின்றது, தோள்பட்டை வலி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா நீங்க யாராவது இருந்தீங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய கைபேசி எனக்கு அழைச்சிங்கன்னா நீங்க உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக இந்த பயிற்சி முறைகளை மிக மிக எளிமையான முறையில் சரியாக புரிந்து கொள்ளும் விதமாக உங்களுக்கு நாங்க பயிற்சியை கற்றுக் கொடுப்போம். அந்த பயிற்சியை நீங்க பழகி செய்யும் பொழுது தோள்பட்டை வலி, கை சார்ந்த வலிகள் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கை சார்ந்த யாரெல்லாம் பிரச்சனையோட இருக்காங்களோ, உங்களுக்கு தெரிந்த உறவினர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், யாருக்கெல்லாம் இது தேவைப்படும், இது பயன்படும்னு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நோட்டிபிகேஷன்ல பெல் பட்டன் அழுத்தி வச்சுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் மனவளக்கலை மன்ற யோகாவில் அளிக்கக்கூடிய உடற்பயிற்சி சார்ந்து அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் 40 ஆண்டு காலம் ஆய்வு செய்து மிக மிக எளிமைப்படுத்தி கொடுத்த இந்த மனவளக்கலை மன்ற பயிற்சி முறைகளில் அடுத்த பதிவாக கால் சம்பந்தப்பட்ட பதிவை நம்ம பார்க்கலாம். கால்களில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், அதை போக்கிக் கொள்வது எப்படி என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.